இந்த பிரபஞ்சம்ங்கிறதுங்க, இந்த பிரபஞ்சம் இல்லைன்னா நம்ம இல்லைங்க. நம்ம உயிரோடு இருக்கணும்னா இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கணும். இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம எதையாவது திருப்பி செய்யணும் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிருக்கீங்களா? யாரெல்லாம் அந்த மாதிரி ஒரு நினைப்பு உங்கள் மனசில் உருவாகிருக்கோ உங்கள் எல்லாத்துக்கும் ஹேட்ஸ் ஆஃப்ங்க. அந்த மாதிரி நபர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியம் செய்த நபர்களாக இருப்பாங்க. பிரபஞ்சத்துக்கு நாம் ஏங்க ஏதாவது செய்யணும்? இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய முழு நீள வீடியோவை பாருங்கள். அதுக்கான லிங்க்கு கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்க. இந்த பிரபஞ்சம் வாழணும். பிரபஞ்சம் செழிப்பாக வாழ்ந்ததுன்னா நம்ம எல்லாரும் செழிப்பாக இருப்போம். நன்றி.